அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.
நபியவர்கள் கூறினார்கள், ஆதமுடைய கையும் காலும் வலுவாக இருப்பதற்காக வேண்டி அவருடைய மூளையிலும் இதயத்திலும் இரண்டு வாசலை உண்டாக்கினான்.
காதில் கேட்பதை எல்லாம் இதயம் அறிகின்றது.
இன்னும் இரண்டு கண்களுக்கும் இடையில் இரண்டு வாசலை உண்டாக்கினான். கண்ணிலே பார்ப்பதையெல்லாம் இதயம் பார்க்கிறது. அவருக்கு நாக்கை உண்டாக்கினான். நாக்கைக் கொண்டு அவர் பேசுகிறார். மூக்கிலே இரண்டு துவாரம் உண்டாக்கினான். அந்த இரண்டு துவாரத்தைக் கொண்டு நல்ல வாசனையும் கெட்ட வாசனையும் முகர்கிறார். அவருடைய தொண்டை குழியுடைய ஒடுக்கத்தில் இரண்டு பாதையை உண்டாக்கினான். இரண்டில் ஒன்று உணவு இறங்குவதற்காக வேண்டியும் மற்றொன்று தண்ணீர் இறங்குவதற்காக வேண்டியும் படைத்தான்.
சரீரத்தில் முன்னூற்று அறுபது பிரிவான நரம்புகளை படைத்தான்.
பின்பு ஆதமுடைய படைப்பை நிரப்பம் ஆக்கி வைத்த பொழுது அவருடைய அறிவையும் அவருடைய பிள்ளைகளுடைய அறிவையும் நிறுத்துப் பார்த்தான்.
பிள்ளைகளின் அறிவை விட அவருடைய அறிவு கனமாக இருந்தது. பின்பு அவரை மக்கத்துக்கும் தாயிப் என்கிற ஊருக்கும் இடையிலே இறக்கி வைத்தான்.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே.